இப்போ நானும் வந்து ஒரு டாடா, அம்பானி இவங்க மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஆசையில இருக்கிறேன். இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது கைட்னஸ் பண்றீங்களா? ஸ்மெல் எப்படி பாப்பா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா வாசனை அடிக்குதா? உங்க கம்பெனி நேம் என்ன?
சாய் மித்தம் கம்பெனி.
சாய் மித்ரா கம்பெனி. என்ன கம்பெனி வச்சிருக்கிறீங்க?
சாம்பிராணி கம்பெனி.
சாம்பிராணி கம்பெனி வச்சுக்கிறீங்களா? ஒரு 1000 ரூபாய் இருந்தாலும் இந்த தொழில் எடுத்து பண்ணலாம்.
எடுத்து பண்ணலாம் சார்.
இப்போ நம்மகிட்ட 10 ப்ராடக்ட் இருக்குது. இதை எடுத்துட்டு லைனுக்கு போனா நான் எவ்வளவு ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும்?
சார், நாங்கள் இப்போ வந்து கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணுறோம் சார்.
ஓகே ஓகேங்க.
ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 4 ஹவர்ஸ் வந்துட்டு நாங்கள் டீச் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரா பவுடர் வந்துட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எப்படி கலக்கிறது, எப்படி கிரைண்ட் பண்ணி அரைக்கிறது, எப்படி அடிக்கிறது எல்லாமே நாங்களே டீச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த அட்டையில் அடிக்கிறதும் நாங்களே சொல்லிடுவோம் சார்.
ஆ
இந்த கப் அடிக்கிறது, இந்த பாக்ஸ்ல எப்படி வைக்கிறதும் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம் சார்.
ஒரு ஒரு ப்ராடக்ட்ல 200 ரூபா 300 ரூபா இருக்கு. நம்ம ஒரு 5 ப்ராடக்ட் வித்தோம்னா கூட 2000 ரூபா சாலிடா கிடைக்குங்கிறீங்க.
ஒரு மணி நேரத்திலே சம்பாதிக்கலாம் சார். மிஷின் வந்துட்டு எங்களை மாரி யாராவது வாங்கணும்னு ஆசைப்பட்டாக்கா எங்க கம்பெனி நேமை வந்துட்டு எஸ்பி மிஷின்ல போய் சொன்னாக்கா அவங்க வந்துட்டு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க சார். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டு மோர் தென் வந்து 10க்கு மேலே ப்ராடக்ட்லாம் இருக்கு சார்.
ஆ
ஒரு இல்லத்து அரசியா இருக்கும் போது நம்ம வந்துட்டு வேற எதுவும் வேலை செய்யணும்னு இல்லை.
ம்
இந்த பூஜை ஐட்டம்ஸ்ல ஏதாவது ஒரு டைப் எடுத்துக்கலாம்.
ம்
அவங்க எடுத்துக்கிட்டு இப்போ சாம்பிராணியா இருந்தாலும் சரி, அகர்பத்தியா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் ஒவ்வொரு மார்ஜின் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ம்
இது வந்துட்டு அப்படியே போய் ரீசெல்லா நீங்க அவங்க போய் சேல்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இல்ல ஹவுஸ்லயும் அது மாதிரி அவங்க யார்கிட்ட வேணாலும் சேல்ஸ் பண்ணாலும் இது பூஜை ஐட்டம்ங்கிறதால யாரும் வேணாம்னு சொல்ல போறது கிடையாது.
ஆ ம் ஓகே ஓகேங்க.
எக்ஸ்பிரி டேட்டும் கிடையாது சார். ஒவ்வொன்றுலையும் மார்ஜின் நல்லா இருக்கும் சார்.
ம் ம்
எங்களோடது வந்துட்டு நல்லா குவாலிட்டியா இருக்கும் சார்.
ஆ
நாங்க சாய் மித்ராங்கிற பேர்ல தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
அதனால எங்களோட பிராண்டட்ல தான் இருக்குது. அதனால குவாலிட்டி வைஸ்ல வந்துட்டு எங்களோடது பெஸ்டா இருக்கும்.
ம்
நான் இப்ப கீழே போடுறேன், நீங்க வேணா நீங்க பாருங்க சார்.
ம் ஃபுல்லாக பாருங்க, ஒரு பீஸ் கூட உடையலைங்க. லைவாகவே நம்ம பார்த்தோம், நல்லாவே இருக்கு பாருங்க. அப்படியே அதனோட ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்.
சார் இங்க இப்ப பாருங்க சார், எங்களோட கப்பு கீழே விழுந்துமே உடையவே இல்லை. எங்களோடது வந்து 3 சென்டிமீட்டர் ஹைட்ல இருக்கு. கப்போட ஃபில்லிங்லாம் வந்துட்டு நிறைஞ்சுதான் இருக்கும். இதே நீங்க 1 ரூபாயில வாங்குனீங்கன்னா இந்நேரம் கீழே போட்டதுல நொறுங்கி தான் போயிருக்கும். எங்களோட குவாலிட்டி வைஸ்ல பெஸ்ட்டாவே இருக்கு சார். இப்போ எங்களோட கற்பூரம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டின்னு இருக்கு.
ம் ம்
நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொடுக்குறோம்.
ம்
எங்களோட ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா ஸ்கொயரா நல்லா இருக்கும் சார்.
ம் ம்
இப்போ பற்ற வச்சாங்களே உடனே பத்திக்கும், உடனே பத்திக்கும்.
உடனே பற்றிக்கும். ஆ
குவாலிட்டி வைஸ்ல எங்களோடது பெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் செகண்டோ தேர்டோ கொடுக்கல.
வணக்கங்க மேடம். நம்ம கம்பெனி நேம அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிடுங்க.
வணக்கம் சார். எங்க கம்பெனி நேம் வந்துட்டு சாய்மித்ரா என்டர்பிரைசஸ் சார்.
ஆ ஆ
நாங்கள் காரைக்காலில் வந்துட்டு வர்ச்சிக்குடிங்கிற ஒரு கிராமத்துல வச்சிருக்கோம் சார்.
ஃபுல்லாக இங்கேருந்து தான் நம்ம எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய ஹோல்சேல் நிறைய பண்ணிட்டு இருக்கிறீங்க. எத்தனை ப்ராடக்ட் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க?
மோர் தென் 10க்கு மேல இருக்கு சார்.
மோர் தென் 10. பூஜை ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து 10 ப்ராடக்ட் இருக்கு.
ஃபுல்லாகவே A to Z இருக்கு சார்.
ஆ
இப்போ கப் சாம்பிராணி பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு 3 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ம் ம்
சாண்டில், பிளாக்கு, கப்பு தனியாக, அந்த டேப்லெட் தனியாக உள்ளது பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் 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 ஆ
அப்புறம் கற்பூரம், அகர்பத்தி, பஞ்சகாவிய தீர்த்தம், மூலிகை கப்பு, குளியல் பொடி, நல்லெண்ணெய், சந்தனம் எல்லாமே நாங்கள் சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ ம் ம் இப்போ வந்து ஹோல்சேலில் கொடுக்குறங்கிறீங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கூடிய லேடிஸு அல்லது வந்து ஒரு மளிகை கடை வச்சுருப்பாங்க, ஒரு டைலரிங், அவங்களாம் ஒரு ஏர்னிங் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ மினிமம் முதலீடு போடுற மாதிரி?
ஒரு 1000 ருபீஸ்க்கு வாங்கினாலே அவங்க வந்துட்டு நல்லா ஒரு பண்ணலாம் சார்,
ஒரு 1000 ரூபாய் இருந்தாலும் இந்த தொழில் எடுத்து பண்ணலாம்.
எடுத்து பண்ணலாம் சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ஏர்னிங் பண்ணலாம். இப்போ நம்மகிட்ட 10 ப்ராடக்ட் இதை எடுத்துட்டு லைனுக்கு போனால் நான் எவ்வளோ ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும்?
குறைஞ்சது ஒரு 200 ரூபாலேருந்து 300 வரைக்கும் சம்பாதிக்கலாம் சார் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும்.
ஒரு ஒரு ப்ராடக்ட்ல 200 ரூபா 300 ரூபா இருக்கு. நம்ம ஒரு 5 ப்ராடக்ட் விற்றோம்னா கூட 2000 ரூபா சாலிடாக கிடைக்குங்கிறீங்க.
ஒரு மணி நேரத்துலேயே சம்பாதிக்கலாம் சார். சார் இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டு மோர் தென் 10க்கு மேலே இருக்கு சார் ப்ராடக்ட்.
ஆ ம்
இப்போ நம்ம சாம்பிராணியா இருக்கட்டும், அகர்பத்தியா இருக்கட்டும், இல்லை பஞ்சகாவிய விளக்கு, இல்லை சூடம், எதுவா இருந்தாலுமே வந்துட்டு ஒவ்வொரு கடையிலையும் நீங்க போய் கொடுத்தாலே அதுல வந்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்லயுமே உங்களுக்கு 100 100 ரூபாய் கிடைக்கும் சார்.
ம் ம்
ஒரு மணி நேரத்தை நீங்க வந்துட்டு நீங்க சம்பாதிக்கலாம் சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கே நம்ம 1000 ரூபாய்க்கு விற்றோம்னா கூட ஒரு 100 ரூபாய் 200 ரூபா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
கண்டிப்பா சார்.
ஒரு நாளைக்கு 10 கடையை பார்த்தா கூட 2000 ரூபாய் கிடைக்கும்.
சார் இப்போ எங்கள்கிட்ட பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவுதான் குவான்டிட்டியில வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை சார்.
ம் ம்
இப்போ நீங்க கம்மி அமௌண்ட்ல நீங்க கேட்டாலுமே நாங்க வந்துட்டு சப்ளை பண்ணிடுவோம் சார் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க. ஆ
நீங்க ஒரு பிஃபோரா ஒரு ஆர்டர் கொடுத்தாலே எங்களுக்கு போதும், நாங்க உங்களுக்கு சப்ளை பண்ணிடுவோம்
ம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொண்டு போய் வீங்க, மார்க்கெட்டில் விற்று பாருங்க. விற்றுட்டு அடுத்த டைம் மறுபடியும் கூட ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க இனிஷியல் ஸ்டேஜில் இது பண்ணுறாங்க. சரிங்க மேடம், இது வந்து நான் ஹோல்சேல் பண்ணுறேன். இப்போ நானும் வந்து ஒரு டாடா, அம்பானி இவங்க மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஆசையில் இருக்கிறேன். இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது கைட்னஸ் பண்ணுறீங்களா?
சார். இப்போ எங்க கம்பெனில வந்தா ரா பவுடர் எப்படி மிக்ஸ் பண்றதுல இருந்து, எப்படி கலக்கிறதுல இருந்து எல்லாமே நாங்க அடிச்சு காட்டுறதுல இருந்து நாங்க வந்துட்டு அப்புறம் மிக்சடும் நாங்க வச்சிருக்கோம் சார். இப்போ நாங்க கம்மி அளவுல பண்றதுனால நாங்க கையாலேயே நாங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஆ ம் ம்
இப்போ அதிகமா குவான்டிட்டியில போடுற போது வந்து நம்ம மிஷின்ஸ் தான் சார் யூஸ் பண்ணிக்கணும். கையில பண்ணா சரிப்பட்டு வராது, மிஷின்ல தான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகேங்க. ஆ இப்போ சின்ன லெவலில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்டார்டிங்கில் இந்த மிஷின் வாங்கி பண்ணிட்டு கூட அப்புறம் கூட நம்ம மிக்சர் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா சார்,
இப்போ இது மாதிரி நீங்களே வந்து லைவாக வந்து அடிச்சு காமிச்சு எல்லாமே இது பண்ணுவீங்களா?
எல்லாமே நாங்களே வந்துட்டு இப்போ அடிச்சு காமிச்சு அட்டையில இருந்து அடிக்கிறதுல இருந்து இந்த பாக்ஸ் போடுறதுல இருந்து எல்லாமே நாங்களே வந்துட்டு சொல்லி கொடுத்துருவோம் சார்.
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் எப்படி பண்ணுறது, A to Z மார்க்கெட்டிங்லேருந்து எல்லாமே நாமளே சொல்லி கொடுத்துறோம் இல்லைங்களா?
ஆமா சார்.
ட்ரைனிங் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துறோம்.
சார் நாங்கள் இப்போ வந்து கிளாஸஸும் ப்ரொவைட் பண்றோம் சார்.
ஓகே ஓகேங்க.
ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 4 ஹவர்ஸ் வந்துட்டு நாங்கள் டீச் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரா பவுடர் வந்துட்டு எப்படி மிக்ஸ் பண்றது, எப்படி கலக்கிறது, எப்படி கிரைண்ட் பண்ணி அரைக்கிறது, எப்படி அடிக்கிறது எல்லாமே நாங்களே டீச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த அட்டையில அடிக்கிறதும் நாங்களே சொல்லிடுவோம் சார். இந்த கப் அடிக்கிறது, இந்த பாக்ஸ்ல எப்படி வைக்கிறதும் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம் சார்.
ஆ
மிஷின் வந்துட்டு எங்களை மாரி யாராவது வாங்கணும்னு ஆசைப்பட்டாக்கா எங்க கம்பெனி நேமை வந்துட்டு எஸ்பி மிஷின்ல போய் சொன்னாக்கா அவங்க வந்துட்டு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க சார். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்ன ப்ராடக்ட் மேடம் பண்ணுறோம்?
இப்போ நாங்கள் கப்பு சாம்பிராணில 3 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ
ஒன்று வந்துட்டு சாண்டில், இந்த மாதிரி டைப்ல இருக்கும் சார்.
ஆ ஆ சாண்டில். ஆ ம்
இன்னொன்று வந்துட்டு பிளாக் சார்.
பிளாக்ல பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பிளாக்ல பண்ணிட்டுக்கிறீங்க.
எல்லாத்துலயுமே பாக்ஸ் வந்துடும் சார்.
ஆ. ஓ, இது மாதிரி பாக்ஸ் டைப்பும் வரும், வந்து லூஸில் வேணும்னாலும் வாங்கி.
பாக்ஸ் டைப்பும் வரும், இது மாதிரி லூஸ்லேயும் வரும்.
ஆ.
அதே மாதிரி வந்துட்டு கப்பு தனியா, இந்த டேப்லெட் தனியா உள்ளதும் வரும் சார்.
ஓகே ஓகே, அவங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி வாங்கிக்கலாம் நம்ம.
அதே மாதிரி பேக் பண்ணியும் கொடுத்துருவோம் சார்.
ஆ, ஓகே ஓகேங்க.
லூஸ்ல கேட்டாங்கன்னா இதே மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். 50 பீசஸ், 100 பீசஸ் அதே மாதிரி
ஓ ஓ, இது அவங்க பேரில் அவங்க நேமில் போயிட்டா கூட நாமளே கூட அடிச்சு தரோம் இல்லைங்களா?
அடிச்சு கொடுத்துருவோம் சார்.
ஆ, இது பாக்கெட்டில் எத்தனை பீஸ் இருக்குங்க?
இதுல 50 இருக்கு சார்.
50 பீஸுக்கு பக்கமாக இருக்குது. ஓகே ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து மூலிகை கப்பு இருக்கு சார்.
ஆ, மூலிகை கப்பு. ஆ,
மூலிகை கப்புக்கு வந்துட்டு நாங்கள் இந்த ஜார் தான் சார் போட்டிருக்கோம்.
இந்த ஜார் தான் போட்டுக்கிறீங்க. ஆ
இதுல உள்ள சாம்பிராணி வராது சார்.
ஆ.
இந்த கப்புலயே வந்துட்டு எல்லா 108 ஃபில்லிங்ஸ் அப்படியே வந்துடும் சார்.
ம் ம். 108 ஃபில்லிங்ஸ் இதுலேயே வந்துடும். இது ஜார் டைப்பில் எத்தனை பீஸுங்க இருக்கு?
இதுல வந்துட்டு 25 வைக்கிறோம் சார்.
25 பீஸ் இருக்கு. ஓகே ஓகேங்க.
பத்தி அகர்பத்தி இருக்கு சார்.
அகர்பத்தி. ஆ ஆ. இது எப்படி?
அது 3 ஃப்ளேவர்ல இருக்கு சார் எங்கள்கிட்ட.
3 ஃப்ளேவரில் இருக்கு. ஆ ஆ ஆ.
ஒன்று வந்துட்டு ஃப்ளோரா, பைனாப்பிள், ஜாஸ்மின் இருக்கு சார்.
ம் ம். 3 ஃப்ளேவரில் பண்ணிட்டுக்கிறோம். அதெல்லாம் எப்படி கிலோ கணக்கில் தரீங்களா, பாக்கெட் கணக்கில் தரீங்களா?
கிலோ கணக்கில் கேட்குறவங்களும் கிலோ கணக்கில் கொடுக்குறோம் சார்.
ஆ.
அது மாதிரி இந்த பாக்ஸ்ல கேட்குறவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
பாக்ஸ் கேட்குறவங்களுக்கு பாக்ஸ் கொடுக்குறோம். ஓகே ஓகேங்க. நெக்ஸ்ட் என்னங்க இருக்கு?
அடுத்தது பஞ்சகாவிய தீர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பஞ்சகவி தீர்த்தம். ஆ ஆ.
இதை நீங்க ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் சார். இது செவ்வாய் வெள்ளி வீட்டில் தெளிச்சாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
ஆ ஆ. பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஆ ஆ.
அடுத்தது இந்த விளக்கு பண்ணிட்டு இருக்கோம் சார், பஞ்சகாவிய விளக்கு.
பஞ்சகவி விளக்கு. ம் ம்.
இதுவும் வீட்டில் வந்துட்டு ஒரு ஹோமம் பண்றதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க.
நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த குளியல் பொடி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
குளியல் பொடி. ஆ ஆ. இது என்ன?
இது எங்கள்கிட்ட நல்ல ஒரு ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. இது எல்லாருமே வாங்கி யூஸ் பண்றாங்க, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்றாங்க, நல்லா இருக்குன்னு ரெனியூ கொடுத்துருக்காங்க சார்.
ஆ ஆ. ம். ஓகே ஓகேங்க. இது என்ன கிலோ கணக்குங்களா இல்லை பாக்கெட் கணக்குங்களா?
இது 1 கிலோ அது மாதிரி கேட்டாலும் கொடுப்போம் சார். இது மாதிரி பாட்டில் கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகே ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்க.
இது வந்துட்டு பீதாம்பரி லிக்விட் சார். இதுவும் எங்கள்கிட்ட ஒரு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு இந்த ப்ராடக்ட்டுமே.
இது. ஆ. ஓகே ஓகேங்க.
பூஜை பாத்திரம் வந்துட்டு என்னதான் ஒரு கரையா இருந்தாலும் சரி, இது போட்டு தேய்ச்சி ஒரு இதுல நல்லா ஒரு பளிச்சுன்னு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது சார்.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் கற்பூரம் வந்துட்டு கேஜிஸ் கணக்குல கொடுக்குறோம் சார்.
கற்பூரம் கேஜிஎஸ் கணக்கில். ஆ, ஓகே ஓகேங்க.
இல்ல இந்த சிங்கிள் பாக்ஸ்ல வேணாலும் அது மாதிரி கொடுக்குறோம், ஜார் டைப்ல கொடுக்குறோம்.
ஓ, ஜார் டைப் வேணும்னாலும் ஜார் டைப் வாங்கிக்கலாம், பாக்கெட் கணக்கு வேணும்னாலும் பாக்கெட் கணக்கு வாங்கிக்கலாம்.
இல்ல சேல்ஸ் பண்றவங்களுக்கு வந்துட்டு இதே மாதிரியும் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ம் ம். ஓகே ஓகேங்க. நெக்ஸ்ட்டு.
திரிநூல்ல எங்கள்கிட்ட கலர்ஸ்லயும் இருக்கு சார்.
ஓ, 3 கலர்ஸ்லேயே இருக்குது. ஒயிட் கலர் தான் பார்த்துருக்குறோம், கலர் கலராக வச்சுருக்கிறீங்க.
ஆமா சார், எங்கள்கிட்ட 3 கலர்ஸ் இருக்கு சார்.
எத்தனை கலர்ஸ் இருக்குங்க? 3 கலர்ஸ் இருக்குது. ஓகே ஓகேங்க. நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்
ம் இது எத்தனை லிட்டர்லேருந்து கிடைக்குதுங்க?
இது 1/2 லிட்டர்லையும் கிடைக்குது சார், 1 லிட்டர்லையும் கிடைக்குது சார்.
ம். ஓகே ஓகேங்க.
விளக்கு சார்.
இன்ஸ்டன்ட் விளக்கு அப்படியே பிரிச்சோம்னா அப்படியே பற்ற வச்சுக்கலாம்.
ம் ஆமாம் சார்.
திரி கிரி எதுவுமே கொண்டு போக தேவையில்ல.
இப்போ வெளியூருக்கு கோயிலுக்குலாம் யாராவது போனாக்கா இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
ம் ம்.
இதுலேயே திரி, நெய் எல்லாமே இதுலேயே போட்டிருக்கு.
ம்.
நம்ம அப்படியே எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணி ஏற்றிக்கலாம் சார். தாளம்பு குங்குமமும் எங்கள்கிட்ட ஒரிஜினல் கிடைக்குது சார்.
தாளம்பூ குங்குமம்.
ஸ்மெல் பண்ணி பாருங்க சார்.
நல்லா ஸ்மெல்லாக இருக்கு உங்களுக்கு. இங்கேயே நான் லைட் நல்லா ஸ்மெல் அடிக்குது, பார்த்தாவே தெரியுது ஃபுல்லாகவே வந்து. இது எத்தனை கிராம் பாக்கெட்டுங்க?
இது 100, 50, 1 kg.
அவங்க தேவைக்கேற்ப நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி குங்குமமும் நம்ம பண்ணித்தரோம்.
ஆமாம் சார்.
ஓகே ஓகேங்க. இது என்னதுங்க இது பாக்கெட்டில் இருக்க?
இது தூள் சாம்பிராணி சார்.
தூள் சாம்பிராணி. இது நம்ம பிராண்ட் நேம்லேயே வந்துடுது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ம். இது பாக்கெட் கணக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் சந்தனம் சார்.
சந்தனமும் இருக்கு.
இது நாங்கள் எல்லாமே மேனுஃபேக்சரிங் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்.
இது சந்தனமும் நீங்கள் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் எங்கள்கிட்ட
ஓகே ஓகேங்க மேடம். நான் இன்னைக்கு ஆர்டர் போட்டால் எத்தனை நாள் மேடம் நம்ம கை கிடைக்கும்?
சார். இன்னைக்கு ஆர்டர் போட்டால் நாங்கள் இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார்.
ஆ.
பார்சலை பொறுத்து 1லேருந்து ஒரு 2 நாளுக்குள்ளார எல்லாருக்குமே வந்துடும் சார். சார் தமிழ்நாடு மட்டும் இல்லை சார், இந்தியா அளவுக்கும் பண்ணிட்டு இருக்கோம், வேர்ல்டு லெவலாகவும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார். பஞ்சகாவிய விளக்கு யூஸ் பண்றதுனால பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் சார்.
ம்.
செவ்வாவும் வெள்ளிக்கிழமை யூஸ் பண்ணா நமக்கு வந்துட்டு ஹோமம் பண்றதுக்கு பலன் சார்.
ஹோமம் பண்ணுறதுக்கு பலன்.
இல்ல நெய் போட்டு திரி போட்டு ஏத்தணும்.
ம்.
இது அகல் ஃபுல்லா எரிஞ்சு அதை வந்து நம்ம விபூதியா யூஸ் பண்ணலாம் சார்.
அதை வந்து விபூதியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கிட்ட பாத்தீங்கன்னா சார், நாங்க கம்மி அமௌண்ட்லயே நாங்க பார்சல் போடுறோம் சார்.
ம். ம்.
இப்போ நாங்க வந்துட்டு 1000 ரூபாய்க்கு வாங்கினாலுமே நாங்க பார்சல் போட்டுட்டு இருக்கோம்.
1000 ரூபாய்க்குனாலும் பார்சல் போடுறோம். இதெல்லாம் கஸ்டமர் கேட்டிருக்கிறாங்களா?
பார்சல் இதெல்லாம் கஸ்டமர் கேட்ட ஐட்டம்ஸ் தான் சார்.
ம் ம்.
இது சாம்பிராணி பாக்ஸ் சார்.
ஆ ஆ.
ஒரு 5 கேட்டிருக்காங்க. கற்பூரம் சார்.
ம்.
ஃபுல்லாவே டேமேஜ் ஆகும் சார். நாங்கள் ஃபுல்லாவே கவர்லாம் வச்சிருக்கோம்.
ம். ஓ, இது மாதிரி பார்சல் பக்காவாக உடையாத மாதிரி நம்ம பண்ணி தான் அனுப்பிச்சி விட்றோம்.
ஆமாம் சார்.
ம்.
இதெல்லாம் விளக்கு சார்.
ம். ஓ, இது மாதிரி மிக்சடாக கேட்டாலுமே நம்ம இது பண்ணி விட்றோம்.
மிக்சடாக கேட்டாலுமே ஒரு 1000 ருபீஸ்க்கு இப்போ மிக்சடாக கேட்டாலுமே நாங்கள் அதுக்கு தகுந்த மாரி பேக் பண்ணி அனுப்புகிறோம் சார்.
ஆ. ஓ, ஊதுபத்தி, கற்பூரம், கப் சாம்பிராணி எல்லாம் கலந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார்.
நான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து வரேங்க.
மயிலாடுதுறை வரீங்களா?
ஆமாங்க.
எத்தனை வருஷமா நான் வியாபாரம் பண்றீங்க?
நான் வந்து ஒரு 6-7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
ஆ
இவங்க ஆல்ரெடி எனக்கு தெரியும்.
ஆ
இவங்க இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நான் பார்த்துட்டு எனக்கும் மல்டிப்புளாக வந்து பத்தி, அகர்பத்தி, இந்த நெய் சின்ன இதில் நெய் தீபம் போடுவாங்க.
பேசிகிட்டு இருக்காங்களா?
ஆ
நெய் தீபம், சூடம், கற்பூரம், இதெல்லாமே வந்து 1000, 1500 இந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் பக்கத்தில் கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணிக்குவோம்.
ஆ. ஒரு நாளைக்கு எவ்வளவு நான் சம்பாதிப்பீங்க?
இப்போ எனக்கு வந்துங்க முதலீடு எல்லாம் போக எப்படியும் ஒரு நாளைக்கு வந்து வாரத்தில் ஒரு 4 நாள் 5 நாள் போவேன்.
ம்.
போனால் ஒரு நாளைக்கு வந்து 500 ரூவா 700 ரூவா அப்படி நிற்கும்.
Okay okay. இது வந்து ஒரு டெய்லியுமே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான், ஒரு பார்ட் டைமாக தான் போறீங்க.
ஏன்னா இதை வந்து ஆமாம், இது பார்ட் டைமாக தான் போகிறேன். பார்ட் டைமாக போகிறதுனால நான் ஆல்ரெடியாக வேறு வேலையை ஃபீல்டு இருக்குள்ள பண்ணிகிட்டு இருக்கறனால இதையும் நான் போய் கூட சேர்த்து சேல்ஸ் பண்ணிக்கிறேங்க.
ஆ ஆ. Okay okay. நான் இவங்கள்ட்ட மேனுஃபேக்சர் ரேட்லேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமும் அதிகமாக வருது.
எனக்கு கொஞ்சம் வந்து அவங்க கடையில் மற்ற பக்கம் வாங்குறத விட இன்னும் 3 ரூபா ஒவ்வொரு பொருளையும் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறாங்க.
ஆ.
அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்குது. முன்னால் கொடுத்தத விட வந்து இங்கேருந்து எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க.
சார், இந்த பிஸ்னஸ்குள்ள வரும்போது வந்துட்டு எனக்கு லோன் தேவைப்படுது சார். எங்க காரைக்கால் யூகோ பேங்க்ல தான் மேனேஜர் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த PMEGP லோன்ல தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் சார். லோன் எனக்கு வந்துட்டு 1 வீக்லேயே எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. யூகோ பேங்க்குக்கும் ரொம்ப thanks sir.
மூணாவதா பார்த்தீங்கன்னா ட்ரையர் சார். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு சாம்பிராணி ஃபுல்லாக ட்ரை பண்ற மிஷின் சார்.
ம்.
இப்போ நமக்கு வெயில் சீசனுங்களால நம்ம வெயில்ல வெளியில வச்சு எடுத்துக்கலாம்.
ஆ.
இது ரைனி சீசன்ல அப்போ இதை வெளியில வைக்க முடியாது. வெயில வச்சா 3 டேஸ் வைக்கணும் சார் கண்டினியூஸாக. அப்பதான் நல்லா ட்ரை ஆகும். ஆனால் அந்த மாதிரி டைம்ல வைக்க முடியாம இந்த மாதிரி ட்ரையர் யூஸ் பண்ணி பண்ணணும். இதுல 6 ரேக்கில் வச்சிருப்போம். 120 டிகிரியில வச்சு 2 ஹவர்ஸ் வந்து அப்படி வச்சிருப்போம் சார். 2 ஹவர்ஸ் ஓடும். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக ஹீட்டு குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டு இருக்கும் சார். ஒரு 1 டே வரைக்கும் அப்படி.
அதே ஆன் ஆஃப் கட் ஆஃப் அது.
ஆமா சார், ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணிப்போம். இது எல்லாமே இந்த எஸ்பி மிஷின் தான் நாங்கள் எடுத்திருக்கோம் சார்.
அவங்க பிடிச்சது வாங்கி.
சரி.
சார் இப்போ நாங்கள் எஸ்பி மிஷின் பார்த்தீங்கன்னா 3 மிஷின் தான் சார் வாங்கியிருக்கிறோம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிக்சர் மிஷின்.
மிக்சர்.
இது நம்ம வந்து 1 kg வரைக்கும் தான் நம்ம ஹேண்டில் மிக்சிங் பண்ணலாம். ஒரு 5 kgs 10 kgs போடும்போது ஹேண்ட் மிக்சிங் வந்து கரெக்டான மிக்சர் வராது.
ஆ ஆ
அப்போ கப்பு வந்து நம்ம கரெக்டான ஷேப்லேயே இருக்காது, உடையும் சார். அதனால நம்ம மிக்சரில் யூஸ் பண்ணாதான் சாம்பிராணி நல்லா மேனுஃபேக்சரிங் நல்லா பண்ணலாம். அது மாதிரி மிக்சர் வாங்கியிருக்கோம் சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் மிஷின். இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் சார்.
ஆ.
நம்ம மேனுவல் நம்ம ஹேண்டில் பண்ணிடணும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் இருக்கு, மேனுவல் இருக்கு. நாங்கள் செமி ஆட்டோமேட்டிக் வாங்கியிருக்கோம் சார்.
ம்.
இந்த மிஷின் ஆப்ரேஷன் எல்லாமே அவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சில டவுட்ஸ் வரும்போது எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தாங்க சார்.
ஓ, மிஷின் வாங்குறப்போ வந்து நேரடியாக நம்ம போனோம்னா ட்ரைனிங்கு இது மாதிரி எல்லாம்.
இல்லை சார், நாங்கள் ட்ரைனிங் அங்கே இருக்கல சார். நாங்கள் மிஷினரி வாங்கிட்டு இங்கே வந்து ட்ரைனிங் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நாள் வந்தாங்க.
ஓ, நேர்லயே வந்து இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமாம் சார், இன்ஸ்டால் பண்ணிட்டு 2 மெம்பர்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு ஃபுல்லாகவே எப்படி ஆப்ரேட் பண்ணணும் என்ன ஏது.
இதுக்கெல்லாம் கரண்ட் ஏதாவது வந்து 3 பேஸ் லைன் இது மாதிரி ஹெவியான லைன் ஏதாவது?
சார் இது வந்து நார்மல் இபி இல்லாமல் நம்ம குடிசை தொழில் மாற்றுறதுல மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு கரண்ட் பில் கன்சியூம் ரொம்ப கம்மியாயிடும் சார். வணக்கம் சார், என்னோட பேர் பார்த்தீங்கன்னா அன்பழகன். நான் ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் உள்ள ஆய்வக உதவியாளராக பணிபுரிந்துட்டு இருக்கிறேன். இப்போ ஏன் நாங்கள் இந்த சாம்பிராணி பிஸ்னஸ் ஆரம்பித்தோம் அப்படின்னா, என்னோட வருமானம் பத்தல அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஜாப் வேணும்னு தேடிட்டு இருக்கும்போது சரி நம்ம ஏன் இன்னொருத்தவங்கள போய் வேலைக்கு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஒருத்தர் முத்துக்குமார்னு ஒருத்தங்க காரைக்காலில் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, ஏதோ தொழில் பண்ணுங்க, தொழில் பண்ணால் வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னாங்க. அவனா எங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதை பற்றி ரொம்ப முயற்சி எடுக்காமலே இருந்தோம். சரி அப்புறம் என்னோட மனைவியும் சரி இதை பண்ணலாம் ரொம்ப சீரியஸாக இறங்கும் போது நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே மிஷினை வாங்கி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணோம் சார். எடுத்து மார்க்கெட்டிங் தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சென்னையிலேருந்து எடுத்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த எஸ்பி மிஷின் செல்வானா எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சாங்க. நாங்கள் யூடியூப்பை பார்த்தோம் நிறையா. யூடியூப்ல பார்த்துட்டு எந்த சாம்பிராணி எடுக்கலாம்னு தேடும்போது இவங்களோட சாம்பிராணி மிஷின்ஸ் காட்டுனாங்க. சரி அவங்கள்ட்ட ஹோல்சேலில் வாங்கி பண்ணிட்டு இருந்தோம் சார்.
பண்ணிட்டு இருந்தோம். சரி, அதுக்கப்புறம் நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறப்ப எங்களோட சாம்பிராணி நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு ஒரு டெய்லி ஒரு இன்கம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. மினிமம் ஒரு 500 கிடைச்சிட்டு இருந்துச்சு ஒரு நாளைக்கு. சரி ஓகே இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த் வரைக்கும் நாங்கள் மார்க்கெட்டிங் மட்டும் தான் பண்ணணும். சரி, அதுக்கப்புறம் ஒரு ஐடியா பண்ணி செல்வனோட கேட்டோம், கான்டாக்ட் பண்ணி இதை மாதிரி நாங்கள் எடுத்து பண்ணலாம், மிஷினே போட்டு பண்ணலாமா அப்படின்னோம். செல்வனை சொன்னாங்க, சரி ஓகே உங்களோட விருப்பம் பண்ணுங்க, ஆனால் அதுக்கு லோன்லாம் இருக்கும், மிஷினரி காஸ்ட் வந்து ரொம்ப காஸ்ட்டாக இருக்குமே, பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. அப்பதான் அந்த எங்க அண்ணா அவங்க முத்துக்குமார் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி டிக் ஆஃபீஸில் போய் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னாங்க. அங்கே போய் பண்ணி நாங்கள் ப்ரொசீஜராக சொன்னோம், இது மாதிரி நாங்கள் கப்பு சாம்பிராணி மேனுஃபேக்சரிங் பண்ணுற பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம். நீங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணுறீங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க, ரா மெட்டீரியல் எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதெல்லாம் எங்கே வாங்குவீங்க, மிஷினரி எங்கே வாங்குவீங்க, எவ்வளோ காஸ்ட் ஆகும், உங்களுக்கு லோன் எந்த பேங்க்ல அதை ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் கேட்டாங்க. அப்போ நாங்கள் அப்ரோச் பண்ணதான் யூகோ பேங்க் சார். எங்களை யூகோ பேங்க் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணாங்க. அதனால தான் இந்த லோன் நாங்கள் வாங்கி இந்த மிஷினரி வாங்கி நாங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கோம். டிக் ஆஃபீஸ்லேயே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்படி நம்ம ஒரு ப்ரௌசிங் சென்டர் ஃப்ரெண்ட்லியாக போய் நம்ம அப்ரோச் பண்ணுறோமோ அதே மாதிரி டிக் ஆஃபீஸ்லேயே எங்களை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணோம். அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க, இதை நம்ம ப்ரொசீஜர்லாம் பண்ணுங்க, உங்க லோன் சாங்ஷன் ஆகுனாங்க. அப்படி தான் சார் டிக் ஆஃபீஸில் எங்களுக்கு லோன் கிடச்சிது. அப்புறம் யூகோ பேங்க்கு போனோம், இந்த மாதிரி டிக் ஆஃபீஸில் பண்ண ப்ரொசீஜர்லாம் காட்டணும். அவங்க ஓகே சார் லோன் கிடைச்சிரும், நீங்கள் வந்து 85% வந்து நாங்கள் லோன் ப்ரொவைட் பண்ணுவோம், மீதி 15% நீங்கள் தான் பே பண்ணணும்னாங்க. அதுக்கான அமௌண்ட் நாங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே பே பண்ணணும். மீதி அமௌண்ட் வந்து அவங்க நிறைய எஸ்பி மிஷின்ஸ்க்கு பே பண்ணாங்க. மிஷினரி வந்து எங்களுக்கு ஒரு 15 டேஸில் வந்துச்சு சார். இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எஸ்பி மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாக சர்வீஸு வாரண்டி எல்லாமே கொடுக்குறாங்க
சார் ஷோரா சார் 100%. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஷினை எடுத்தோட அவங்களோட வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி விடாம இன்னைய வரைக்கும் ஒரு டவுட்னால எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பி மிஷினில் எங்க மூலியமா எடுத்து நாங்கள் ஒரு ரெஃபர் பண்ணி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து யாராவது பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எஸ்பி மிஷின் அப்ரோச் பண்றப்ப நாங்கள் ரெஃபர் பண்ணோம்னா உங்களுக்கு சிறப்பு சலுகை சில கிடைக்கும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்பகோணத்தில் ஒருத்தவங்க கற்பூரம் மிஷின் எடுத்தாங்க. எங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு எங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க, இது மாதிரி நாங்களும் பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க. நாங்கள் ஒன்றும் ஒரு தடங்களும் சொல்லல. இந்த மாதிரி நாங்கள் எப்படிலாம் பிசினஸ்க்குள்ள உள்ள வந்தோமோ அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களை இந்த மாதிரி எஸ்பி மிஷினில் போய் கான்டாக்ட் பண்ணுங்க, இதை மாதிரி காரைக்கால சாயந்தரம் என்டர்பிரைஸ்ன்னு சொல்லி விட்டாங்க அப்படின்ற மாதிரி போய் அப்ரோச் பண்ணுங்கன்னோம். அவங்க பண்ணினதுக்கு சரி அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி இருந்ததுனால இன்னைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சலுகை கொடுத்ததுனால ஒரு நல்ல ஒரு ஆஃபர்ல ஒரு அமௌண்ட் டிடெக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. நம்ம மூலியமா நம்மளோட பிசினஸும் பெருசா இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க கற்பூரம் பண்ணாலும் நம்ம கிட்ட சாம்பிராணி வாங்கி அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் வைஸும் ஹெல்ப் பண்றோம். இல்ல உங்களுக்கு வந்து ஏதாவது இந்த பிசினஸ் மட்டும் பண்ணணும்னாலும் நாங்கள் ப்ராடக்ட் கொடுக்குறோம், இல்ல மிஷினரி போட்டு பண்ணணும்னாலும் நாங்கள் ஹெல்ப் பண்றோம் சார். எங்களுக்கு இந்த மிஷினரி பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசி வரை ஹெல்ப் பண்ணிட்டு இருப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேலர் பண்ணுற போது மந்த்லிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆஃபர்ஸ் தரோம் சார். இப்போ நீங்கள் சித்திரை மாதம் வாங்குறீங்க, அப்போ தமிழ் வருட வருது, அப்போ பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர் எங்களை எடுக்கிறவங்களுக்கு சில சிறப்பு ஆஃபர்லாம் நாங்கள் தருவோம். அந்த ஆஃபர் என்ன நாங்கள் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா அந்த சீசனுக்கு என்னவோ அதை மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன சாமி பொருள் தேவைப்படுதோ அது எல்லாமே நாங்கள் ஆஃபராக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்தந்த பொருள் அந்த சீசன்ல எங்கள்கிட்ட கிடைக்கும் சார். இப்போ நீங்கள் ஒரு கார்த்திகை மாதம் மாலை போட போறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட சந்தனம், குங்குமம், பன்னீர் இதெல்லாம் எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா எங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் ஒன்றுமே கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்ததெல்லாம் தேவையோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி அதை உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தரோம். இதை மாதிரி நாங்கள் தை மத்திய பொங்கலுக்கு அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கோம் சார். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நாங்கள் ஆஃபர் ப்ரொவைட் பண்ணுறோம். ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் எங்களால் அந்த ஆஃபரை அவங்களுக்கு கொடுக்க முடியுது.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் பட்ஜெட் ஆர்டர் போடணும்னு நாங்கள் சொல்லலை சார். உங்களால் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நாங்கள் ப்ராடக்ட் கொடுத்து உங்களுக்கு பிசினஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் சார். Thank you sir.